இது பார்த்தீங்களா புதுசாக இருக்குது.
இது
இது வந்து நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கொடுத்தாங்க கிஃப்டாக.
ம்
இதில் வந்து மூணு பீஸு.
இது என்ன பண்ண போகிறேன்? இதுக்காக காப்பி போட போகிறேன் இன்னைக்கு.
இது நிற்குமான்னு தெரியல.
அதுக்கு அடுப்புலேயே வ ம் ம் இதில் எல்லாமே பெருசு தான்.
அந்த ஒரு சின்னதாக ஒன்று இருக்கும், எல்லாமே பெருசு. என்ன பண்ணுறது?
அப்படி வைக்க முடியாது.
ஓகே, அது இல்லையே,
உன்ட்ட இல்லையா அது? வேறு ஏதாவது ஐடியா பண்ணு. ரொம்ப லேட் ஆகும்.
இது ரொம்ப சூடாயிடுமே. இந்த பாருங்க,
ம்
அதே மாதிரி மூணு. ஆனால் இது நேற்று போட்டு போட்டு பார்த்தேன், போட முடியல. ஆனால் இது இது குட்டியா நல்லா இருக்குல்ல?
ஆமாம். ஏன் போட முடியல?
ஸ்க்ரூ நிற்க மாட்டுது. சரி, இது நிற்க மாட்டேது. போடணும், பொறுமையாக போடணும். எனக்கு பொறுமையே இல்லைல்ல.
ம்
நேற்றுக்கு டிமார்ட் போனேன்னா இந்த கப்பு வாங்கினேன்.
ம்
இது வந்து சத்து மாவு குடிக்கிறதுக்கு
ம்
நல்லா இருக்கா? அது என்னமோ கப்பு பார்த்தா ஒரு ஆசையாக இருக்குது.
இவ்வளோ பார்த்தா இவ்வளோ காஃபி குடிக்க முடியாது.
ஆ, இது காஃபி குடிக்கிற கப்பு இல்லை, இது வந்து
பீங்கான் தானே?
சூப்பு. ஆ, நம்புறீங்களா?
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்ன டிஃபன் சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க.
நேற்று வச்ச மாதிரியே ரெண்டு தேங்காய் இருக்குது. எப்படி இன்னொன்று எக்ஸ்ட்ரா
நேற்று ஒன்று வாங்கிட்டு வந்தேன், முந்தா நேற்று ஒன்று இருக்குது.
ஃபில் பண்ணிட்டியோ?
ம், தேங்காய் தானே தேவைப்படுது நிறைய. தேங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம் என்ன நல்லதுன்னு சொல்லு.
தேங்காய் என்ன நல்லது, சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றோம். அல்சர் பிரச்சனை வந்தாலே வந்து தேங்காய் தான் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, தேங்காய் பால் சாப்பிடணுன்னுவாங்க.
இதுக்கு இதில் டிகாஷன் போடுறியா?
இன்னைக்கு டீ,
ஓ டீயா? எக்ஸசைஸா?
அதாவது இந்த இங்கே வலிக்கும் போது
ம்
அப்போ இப்படி இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஒரு டான்ஸ் ஆடு சரியாயிரும்.
ஆஹா, வேண்டாம், அது டான்ஸ் நான் இன்னும் ரிஹர்சல் பார்க்கல.
சேச்சி வந்தல்லோ அப்படின்னு. ஓ ரிஹர்சல் வேறு பார்ப்பீங்களோ?
டீ வந்து இந்த பாலில் போட்டு மொத்தமாக கொதிக்க விடுறதா இருந்தாலும் டீ தூள் கொதிக்க வைக்கலாம்.
ம்
இப்படி டிக்காஷன் போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா அந்த டீ இலையோட சாறு வந்து நல்லா இறங்கிடுது. ஓகேவா? நான் வித்தியாச வித்தியாசமாக போட்டு பார்த்தேன். நான் டெய்லி காஃபி தானே குடிக்கிறோம், இன்னைக்கு ஒரு நாள் டீ குடிக்கலாமேன்ட்டு தான்.
ம்
என்னங்க இன்னைக்கு என்னன்னா நான் வந்து கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், கொஞ்சமாக வடகறி செய்யலான்னு.
ஆமாம்.
என்னங்க
ம்
ஃபஸ்ட்டு வந்து ஊற வைக்கும் போது வடை சுடலாம், மசால் வடை.
எப்போ ஊற வச்ச? நைட்டேவா?
இல்லை இல்லை இப்போ தான் மசால் வடை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் சரி வடகறி செஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, சரி அதனால வடகறி செய்யலாம் அப்படின்னு பிளான் மாறிடுச்சு.
ம்
பிளான் டூக்கு போயாச்சு, பிளான் பிக்கு வந்தாச்சு.
ம் சமையல் ஆரம்பிக்கும்போது அப்போ மூணு பிளான் வச்சுருக்க.
ஆமாம், ஏபிசி அந்த மாதிரி மூணு பிளான் இருக்கும், டக்கு டக்குன்னு மாறும். இதோ இப்போ இந்த கீரையை வச்சு அடையும் சுடலாம்.
ஆ, வடையும் சுடலாம் இல்லை?
ரைமிங் வேறு இதில்.
ம்
இங்கே பார்த்தீங்களா
ம் பிஸ்கட்டா?
பெருங்காயம்,
பெருங்காயம் அழகாக சதுரமாக இருக்கு.
ம் மிஷின் கட்டி. மழை நைட்டு பேஞ்சிருக்குது கொடுங்க.
ஆமாம், யாருக்கு தெரியும்? நானே ஜன்னல் ஓரம் தான் படுத்திருக்கேன், எனக்கே சவுண்டு கேட்கல. ஓ, இதை பார்த்தோன்னே உனக்கு டீ கடை ஞாபகம் வந்துருச்சோ?
அது வந்து துணியில் வச்சு இப்படி பிழிவாங்க.
ஆ
நேற்றுக்கு என் ஃப்ரெண்டு உமாக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன் நைட்டு.
ஆ
நீங்கள் தான் பக்கத்தில் உட்காந்து கேட்டிருந்தீங்களா?
ஆமாம்,
அப்படியே சொல்லுங்க. கேட்டு நீங்கள் கூட சிரிச்சுன்னு இருந்தீங்க.
அவங்க ஹஸ்பண்டை கலாய்ச்சிட்டு இருந்தீங்க, வேற என்ன பண்ணுங்க? அவ நீ அவங்க ஹஸ்பண்டை கலாய்க்கிறியே, அவங்க உன் ஹஸ்பண்டை கலாய்ப்பாங்களா?
நான் அவ பேச மாட்டா. ஏன்? நான் அவரை வந்து அவகிட்ட நல்லா பேசுவேனா, ஆனா அவ ஒண்ணுமே சொல்ல மாட்டா. ஏன்?
என்ன கலாய்க்கவே இல்லை.
ஆஹா, அப்படி சொல்ல மாட்டா. எதனால அவ்வளோ பயமும் உங்க மேல?
ம் ம் பார்த்தா பாம்போல இருக்குன்னு நினைக்கிறேன் என்ன பார்த்தா.
அவ நானு சரியா பேசலனாதான் அவங்க வீட்டுக்காரர் என்னன்னா, என்ன வரலட்சுமிக்கு உடம்பு சரியில்லையா என்ன அப்படின்னு கேட்பாரு. என்ன ஆமா, என்ன எதுவுமே பேசவே மாட்டுது அப்படின்ட்டு.
அவங்க வீட்டுக்காரரா? ஆ ஆ
அவர் அப்பத்துல இருந்தே கலாய்ச்சிட்டு தான் இருப்பாங்க. இதுல வேற புஷ்பா வேற சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, கலாய்க்கிறதுக்கு அளவே இல்லாம போயிடும்.
ம் புஷ்பா புருஷனையும் கலாய்ப்பீங்க.
அவர் என்ன பார்க்கல.
புஷ்
நேத்து அதை சொல்லிதான் சிரிச்சுன்னு இருந்தோம்.
யாரு புஷ்பாவை பற்றியா?
புஷ்பா புஷ்பா புருஷன் புஷ்பா புருஷன்
ம்
மீட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம்.
ம்
விமல் எழுந்துக்கும் போது அவனுக்கு
ம்.
சுட வச்சு கொடுத்தேன்.
டீ போட இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
டீ வேணுமே வேணாமா?
<laughs> எப்போ சமையல் பண்ணுறது?
இன்னைக்கு என்ன வடகறி தானே?
வெறும் வடகறி வச்சு என்ன பண்ணுவோம்?
வடகறி, கொஞ்சம் தேங்காய் சட்னி.
ம் ம்.
வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. நேற்று ஆமாம், நேற்று பூண்டு இந்த தக்காளி தொக்கு வச்சேனே, சரி இது தக்காளி தொக்கு பூண்டு போட்டு, அது எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருந்துச்சா?
செம்ம டேஸ்ட் இல்லை? விமல் வழிச்சு வழிச்சு சாப்பிட்டான்.
ஆமாம், அது வந்து இது மாதிரி இருந்துச்சு, பூண்டு ஊறுகாய் மாதிரி இருந்துச்சோ?
எது மாதிரி? பூண்டு ஊறுகாய் வேற டேஸ்ட்டாக இருக்குமே.
ஆ.
இது எப்படின்னா அந்த பூண்டு முழுசு முழுசாக இருந்ததுல்ல, அந்த பூண்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. நேற்று வந்து அவல் தோசை சாப்பிட்டீங்க, அதுக்கு வந்து நல்லா நல்லா மொறு மொறுன்னு நெய் ரோஸ்ட்டு சுட்டுட்டு அது உள்ளே வந்து தடவிட்டு அந்த
ம். அதுக்கும் நல்லா இருந்தது. ம். அவல் தோசை வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது இப்போ கோதுமை தோசை மாதிரி அதுவும்
ஆ ஆமாம் சாஃப்ட்டு
சாஃப்டாக இருந்துச்சு.
டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ம் ம்.
சுடுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ஆமாம்
எண்ணெய் ஊற்றணுமா?
ஆமாம், எண்ணெய் ஊற்றணும்.
ஒய், அதான் வெள்ளையாக மாறுதோ?
ஆமாம், எண்ணெய் ஊற்றுனா தான் ஒரு கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நான் தண்ணியும் ஊற்றுவேன், எண்ணெயும் ஊற்றுவேன். ஓகேவா?
ம்.
அது நல்லா காயட்டும். வெங்காயம் வந்து நிறைய போடணும், ஏன்னா நல்லாயிருக்கும் வெங்காயம் போட்டால். ஆமாம், நம்ம குக்கரில் தானே செய்வோம் வடகறி எப்போவுமே.
தோசைக்கல்லில் தட்டுவோம்.
ஆ அதான் குக்கரில் தான் அதுக்கப்புறம் போடுவோம். வேறு ஒன்றுத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
வேறு என்ன யூஸ் பண்ண போகிறேன்?
இந்த
மதியத்துக்கு குழம்பு வச்சிருக்கியா அப்படியே?
குழம்பு வச்சிருவா?
ம் ம். அது பாட்டு நடக்கும் வேலை.
அகே நேற்றுக்கு திடீர்னு ஒரு வாய்ஸ் மாறின மாதிரி வீடியோவில் நான் நீங்கள் எடிட் பண்ணும்போது பார்த்தேனே, எதனால் அது?
ஆமாம்,
காலையில் எழுந்தால் எருமை மாட்டு குரல் மாதிரி இருக்குல்ல?
காலை கருபுரு கருமுருகும்
அம்மா
பசுமாட்டு குரல்,
அம்மா.
குரல், ஆடோட குரல்,
ஓ, இதை வச்சு நீங்க காமெடி பண்றதுக்கா?
கோழி, கழுதை.
கேக்குதா சத்தா?
வருதே sound.
Very good very good.
பெரிய ஆர்டிஸ்ட் ஆக வேண்டியது நீங்கள். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கிறத நிரூபிச்சிட்டீங்க.
Mimicry artist. வாலி படத்துல சிம்ரன் சொல்ற மாதிரி உங்க வாய்ஸ் கண்டுபிடிக்கவே முடியல அஜித் சொல்லுவாரு.
ஆ.
நான் மிமிக்ரி பண்ணினி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க மூஞ்ச பாருங்களேன், நானு மிமிக்ரி பண்ணினி அப்படின்னு அவங்க.
ம்.
வெங்காயம் போட்டுக்கலாம். நாய் கேட்கவே இல்லை. நீங்க
வார்த்தையில கூட உன்னை நாயின்னு நான் சொல்ல விரும்பலை. நான் பேச்சு முச்சக்காக.
இங்க என்னென்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தான் தெரியுமே. இது இது சொல்ல மாட்டோம். சில இடங்கள்ல வந்து நான் அமைதியா இருக்கிறேன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
நீ என்ன நான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியாத அடிக்கிறியோ? ஆ.
இன்னொரு கரண்டியை காணும். அது இருக்கா? ஓகே, என்ன செய்ய போறேன், டைம் இருக்குது, அதனால அதில் குழம்பு செய்ய போறேன்.
ஆ.
குழம்பு தொக்கு எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
லஞ்சு பாக்ஸு நிறைய பேர் கேட்குறாங்க. Lunch box
அதாவது lunch box வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் lunch box பார்த்துட்டு தான்க்கா உங்களோட சேனலுக்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. lunch box போகிறத பற்றி ஒன்றும் இல்லை, நம்ம food வந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். என்ன விஷயம்னா வீடியோ எடுத்துட்டு திருப்பி அதை லஞ்ச் பாக்ஸில் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை அவங்களுக்கு,
லஞ்சு பாக்ஸுக்கு டைம் இருக்குது. ஆனால் இப்போ இப்படி காலையில் ஷிஃப்ட்டுங்கும்போது lunch box எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. இதில் வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம்.
ஷிஃப்ட்டு கொஞ்சம்.
முந்திலாம் வந்து லென்த்து வீடியோ கிடையாது,
ம்.
ஷார்ட்ஸ் மட்டும் போடுவோம்ல.
ம். ம்.
அப்போ டக்குன்னு ஷார்ட்ஸ் எடுத்துட்டு டக்குன்னு ஒரு நிமிஷம் வீடியோவை எடிட் பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருந்தது.
ஆமாம்.
அதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. lunch box போடக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது. lunch box போடுறேன். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு ஒன்றாந்தேதியிலேருந்து lunch box ரெகுலராக வரும்.
ம்.
ஓகேவா? ரெகுலராக ஒன்றாந்தேதியிலேருந்து உங்களுக்கு lunch box போட்டுடுறேன்.
ஓ, அவங்களுக்கு அனுப்பிடுறியோ lunch box?
அப்படிதான் நேற்று ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, jeni அக்காவோட சமையல் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்க அவங்களுக்கு அவங்க சமைச்சு கொடுப்பாங்க அப்படின்ட்டு.
என்னென்னு யார் யார் வந்து பிடிக்குமோ இல்லை,
ஆ
யார் யார் வந்து jeni அக்காவை வந்து
லைக் பண்ணுறீங்களாவா?
அதாவது நம்மளை தப்பாக சொல்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இது மாதிரி சொன்னாங்க. அப்படி தானே சொன்னாங்க?
அப்படிதான். இன்னும் இன்னொருத்தவங்க வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, அது காட்டவா உங்களுக்கு?
ஆ.
லாஸ்ட்டாக தேடி காட்டவா?
ம்.
வடகறி இட்லிக்கு தானே கரெக்டாக இருக்கும்.
இட்லிக்கும் நல்லா இருக்குங்க, தோசைக்கும் நல்லா தாங்க இருக்கும்.
இட்லி வடகறின்னு தான் சொல்லுவாங்க.
இட்லி வடகறி தான் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இட்லிக்கு தான் செய்வாங்களே.
ம்
ஓகேவா? அவ்வளோ ஃபேவரெட்டு. எங்கள் அம்மா எப்பயாவது ஒரு டைம் தான் செய்வாங்க அதுவும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கடைக்கு போகிறதுனால பொறுமையாக வடகறி செஞ்சு இட்லி செஞ்சு. எங்கள் அம்மா அடிக்கடி செய்கிற ஒரே விஷயம் என்னென்னா புதினா சட்னி நிறைய செய்வாங்க.
ம்
இட்லி புதினா சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
புதினா இருந்துச்சா?
இப்போ நான் புதினா சட்னி வைக்கவா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு.
நாங்கள் வந்து வீட்டில் வந்து
ம்
இட்லி சாம்பார் சட்னி இது மட்டும்தான். வடகறிலாம் செஞ்ச மாதிரி ஞாபகமே இல்லை.
ஞாபகமே இல்லை, செய்ய மாட்டாங்க நிறைய பேர் அப்போல்லாம்.
ம் வடகறி ஹோட்டலில் தான் சாப்பிட செய்வாங்க.
புரியுதா? ம்
ஆனால் தெரியும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், இட்லி நேற்று வச்ச மீன் குழம்பு, நேற்று வச்ச சாம்பார், இதெல்லாம் சாப்பிடுவோம்.
ஒரு நாள் இட்லி மீன் குழம்பு வைக்கவா?
ம் ஆஃபீஸ்க்கா காலையில் எடுத்துகிட்டு போவோம்.
ம்
வேணாம்.
நல்லா இருக்கும். அடி அடி கதை கதை.
அப்படியா? உனக்கு புரட்டாசி மாதம்லாம் இல்லையா?
புரட்டாசி மாதம் நம்மளுக்கு எங்க இந்த கரம் மசாலா வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம் ஆ
நீங்கள் கொஞ்சம் வந்து டைம் கொடுத்தீங்கன்னா.
நீ போடுறேன் போடுறேன்ட்டு போட மாட்டேங்க.
ஹலோ, நீங்கள் எடுக்க வரணும் ஓகேவா? நான் செய்யறது செஞ்சுட்டு தான் இருக்கிறேன் எப்போவுமே.
ம்
நீங்கள் எடுக்க வரணும்.
கீரை உருவியே கொடுத்துட்டாங்க. என்ன
அந்த பாட்டி எனக்கு உரிய கொடுத்துருவாங்க அழகா.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்கக்கிட்ட தான் இது கேட்டிருக்கேன் நான்.
மாமா வடகறிக்கு முருங்கைக்கீரை எதுக்கு?
வடகறிக்கு முருங்கைக்கீரை கிடையாது, இது மதியத்துக்கு.
ஆ ஓஹோ.
இது கையில் ஒட்டிக்கும், இதுதான் பிரச்சனையே.
ம் தண்ணி பட்டு.
ஆமாம்
இது கடலைப்பருப்பு கலவை ஏன்னா அரைச்சி வச்சது.
ஆமாம், நேற்றுக்கே புதுசாக மிளகாத்தூள் அரைச்சோம்.
ஆ
எப்பவுமே புதுசாக அரைச்சா நம்ம ஒரு தடவை செஞ்சு பார்ப்போம் அதை. கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள்.
ம் ம் கீரை குழம்பு பூண்டுலாம் போட்டியா?
வடகறி இப்படி தான் வரும் உங்களுக்கு. பூண்டுலாம் அதை இனிமேல் தான் போடணும். அது குக்கர் பருப்பை வச்சுட்டு தான்
ம்
இந்த வடகறி வெந்ததுக்கப்புறம் போட்டுட்டு.
தோசைக்கல்லில் போட்டுவிட்டு திருப்பி இது உள்ளே போட வேண்டும்.
மல்லிகைப்பூ ஆசை இல்லை, ஆசை இல்லை, மாலை வந்தாச்சு கண்ணன்.
சிறுபருப்பு கீரையா?
ஆமாம், சிறுபருப்பு வந்து கீரைக்கு, முருங்கைக்கீரை அந்த மசியலுக்கு தான்.
கீரைக்கா?
ஓகேவா?
ம்
அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து பூண்டு கொஞ்சம் உரிச்சு போடணுமே. இன்னும் இருக்க ரெண்டு கை இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இட்லி ஊற்றிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வேலை முடிஞ்சுது,
ம் ஆனால் கையின்னு ஒன்று இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல.
ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் சில பேர் கா கை இல்லாதவங்க காலில் தான் செய்கிறாங்க.
ம்
அது காலை வந்து பழக்கப்படுத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பூண்டு போட்டால் போதும். நம்ம இந்த பெருங்காயம் போட்டுக்கலாம்.
நீங்கள் தான் சமைச்சு உழைச்சி சாப்பிடணுங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து கை காலை கொடுத்துருக்காங்க ஆண்.
ஆமாம்,
மிருகங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கல, சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை நீளமாக கொடுத்துருக்காங்க.
வாயை கொடுத்துருக்காங்க. நீளமெல்லாம் கொடுக்கல, நம்மள மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து தண்ணியாக இருக்குதுன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா கடலை மாவு எப்போவுமே கட்டி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ அதை அதில் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே திக்காயிடும்.
ம் ம் கட்டியாக போடுறத விட இந்த மாதிரி லென்னா தண்ணியாக போட்டோம்னா
ஆமாம், இந்த மாதிரி போட்டோன்னா உங்களுக்கு வந்து வடகறி வந்து அழகாக வரும்.
ம்
இப்போ நம்மளுக்கு ஸ்டவ்வு தான் தேவைப்படுது.
என்ன எதுக்காக?
இதை இறக்கிட்டு அதில் தூக்கி வடகறி போட்டுடலாம்.
இதுக்கு மாவை சட்டியில் போட்டு கிண்டிடலாம் உங்களுக்கு.
இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் திருப்பி திருப்பி விடலாம்ல, அந்த மாதிரி போட்டால் வேறு ஃப்ளேவராக வந்துடும்.
ம்
இது இப்படி வந்தால் தான் நல்லாயிருக்கும் வடகறி.
ம்
இது கடலை மாவு போடும் போது என்ன ஆகும்னா அப்படியே திக்காகவே இருக்கும் உங்களுக்கு.
ம்
தண்ணி ஊற்றணும். கடலை மாவுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. இப்போ இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கிறேன்னு தான் நினைக்கிறீங்க, பாருங்க.
ம் கட்டியாயிரும்.
நம்ம உப்பே போடல. சூப்பராக இருக்கேன். புதினா இருக்குல்ல, புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம் வடகறி ரெடி. ரெடி இல்லையா?
வெடிகிரி ரெடி. கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த ஒரு கிண்டு கிண்டிட்டு
ம்
குக்கர் மூடி வச்சு விசில் விட்டுடணும்.
எத்தனை விசிலு?
ரெண்டு விசில்.
அவ்வளோதான்.
ரெண்டு விசில் கூட இல்லை, ஒரு விசில் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது நம்ம திருப்பி வந்து குக்கரில் போட்டு வேக தான் வைக்க போகிறோம் இந்த கடலை பருப்பை.
ம்
அதனால் ஒன்றும் பாதியமாக வெந்தாலும் ஓகே தான். அந்த தோசை மாதிரி ஊற்றி ஒன்றும் பாதியமாக வெந்தாலும் உங்களுக்கு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு அது வந்துடும்.
ம்
ரொம்பவும் அந்த தோசை மாதிரி ஊற்றி ரொம்பவும் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி எல்லாமே ரொம்ப வெந்த மாதிரி ஆகிடும் உங்களுக்கு.
ம்
இன்னைக்கு நிறைய வேலை இருக்கே.
என்னடா?
கொஞ்சம் பேர் கொரியர் போடணும்.
ஆ
இந்த மீன் சட்டி தவா வரல, வராதவங்களுக்கு இந்த கரண்டி இதெல்லாம் போடணும்.
ஆ
அடுத்தது வராதவங்களுக்கு தவாவை மட்டும் ஸ்டாக் பண்ணிவிட்டு மீதி எல்லா பொருளும் போட்டுடணும்.
ம் ம்
தவா வந்ததுக்கப்புறம் போடணும்.
தவா வராதனால ஸ்டாப் ஆகி நிற்கிது.
பிரேக்கில் நிற்கிது. நான் ஆர்டரும் எடுக்கலை, ஏன்னா எல்லாருமே அந்த தவா தான் ஆர்டர் கொடுப்பாங்களா.
ஆமாம்.
நான் ஆர்டர் ஓப்பன் பண்ணலை வாட்ஸ்அப்பில், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம்
தவா வந்த உடனே உங்களுக்கு நான் ஆர்டர் எடுத்துப்பேன்.
இட்லி தாளிச்சிடலாமா? என்ன சொன்ன?
இப்படியே தாளிச்சிடலாம் சட்னி.
இப்படியே ஓ இப்படியே தாளிச்சிடலாம்.
ஆ அரை வேக்காடல் தான் இது வேக வைக்கணும்.
பருப்பா?
ஆமாம், அப்போ தான் கீரையோடு சேர்ந்து இது வேகும். அது ஒரு நல்லா வேக வச்சு செய்கிறது ஒரு டேஸ்ட்டு.
ம்
இந்த மாதிரி கீரையோடு சேர்ந்து வேகும் போது வேறு டேஸ்ட்டு வரும். மஞ்சத்தூள்
ஒரு நாள் இதில் ஊற்றுற, ஒரு நாள் அதில் ஊற்றுற, அப்படியே.
மாற்றி மாற்றி ஊற்றுவோம்.
ம் எதைத்தான் நாங்கள் கடைபிடிக்கிறது?
எதை வேணாலும் கடைப்பிடிச்சிக்கலாம்.
ஒரு நாள் தாளித்து சட்னியில் ஊற்றுற.
இதை ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சது. வடகறி ரெடி.
வடகறி சும்மா கடா கறி மாதிரி வந்திருக்க.
ஓகேவா? இப்போ இதை என்ன செய்யணும்னா நம்ம ஹாட் பாக்ஸில் ஊற்றிடணும். அப்போ தான் சூடாகவே இருக்கும்.
அந்த ஹாட் பாக்ஸில் ஊற்றுறியா ஆஃபீஸ்க்கு கொண்டு வர்றதுக்கு?
அதுலேயும் ஊற்றணும். அதிலே வச்சா ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும்.
ம்
வடகறி ரெடி. எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, அந்த வடகறி இந்த மாதிரி குக்கரில் அப்போ வைக்க மாட்டாங்க. அப்போ ஐடியா கிடையாதுல்ல.
ஆ
அப்போ கிண கிணத்துலேயே தான் தாளிப்பாங்க.
ம்
தாளிக்கும் போது என்ன செய்வாங்கன்னா, அந்த தண்ணி இல்லாமல் வற்றி வற்றி போகுமா, தண்ணி ஊற்றிட்டே இருப்பாங்க. கீரை மட்டும் செஞ்சிட்டேன்னா
ம்
வேலை முடிஞ்சிடும்.
இட்லி சுடணும்.
கீரைக்கு தண்ணி ஊற்றலாம். இன்னும் இதுக்கு தேங்காய் ஊற்றணும்.
ம்
ஓகே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் கிளம்புறதுக்குள்ளே நான் கொஞ்சோண்டு ஒரே ஒரு சாட்டு எடுக்கிறேன்.
மந்தமாக இருக்குது மேகம். ரெண்டு நாளாக செம்ம வெயில், மூணு நாலு நாளாக. இன்னைக்கு என்னடான்னா மேகம் அவ்வளோ அழகாக இருக்குது,
கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டுது.
முடிஞ்சுதா?
முடிஞ்சாச்சு.
இட்லி எடுக்கிறதே எடுக்கிறது. இட்லி துணி வச்சு போட சொல்கிறாங்க.
துணி தைச்சிட்டு துணி தைக்கிறதே எடுக்கிறேன் இருங்க.
ம் ம்
கெஸ்ட்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த வேலை செய்கிறவங்களுக்கு கொடுங்க.
ஆமாம், அதான் கொடுக்குறாங்க. அதான் நீ இதுக்கு ஒரு இதில் சட்னி வச்சுருக்கலாமே. இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாம். எத்தனை இட்லி வச்சுருக்க? எட்டு இட்லி.
மொத்தம் எட்டு இட்லி வச்சுருக்கேன்,
எட்டு இட்லி வச்சுருக்க.
வச்சிடலாம்.
குழம்பு என்னாச்சு?
இல்லை அது தேங்காய் ஊற்றணும், கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
உங்களை அமுச்சு விட்டுட்டு.
ம்
யாருக்கு எது போர் அடித்தாலும் எங்களுக்கு மட்டும் சாப்பாடு செய்கிறது போரே அடிக்காது தெரியுமா?
ஏன் அப்படி திடீர்னு?
ஏன்னா நாங்கள் டெ டெய்லி சமைக்கிறோம், டெய்லி விதவிதமாக சமைக்கிறோம்ல. ஒரு நாளை ஒரே குழம்பு வைக்கிறோம்ல. யாருக்கும்னா எப்படி சொல்கிறது, இப்போது ஒரே மாதிரி இப்போது தைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் எனக்கு தைக்கிறதே சில டைம் போர் அடிக்கும், ஆனால் சமையல் மட்டும் போர் அடிக்காது.
ஆ ஆமாம்.
இந்த பாருங்க, இந்த வாய்ஸ் கேளுங்க கேளுங்க.
ஆ கேட்குறேன்.
Jeni, எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கீங்களா? ஆ, பார்த்தேன் நான் உங்களோட இந்த வீடியோவை. நீங்கள் ஹைதராபாத் போய் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் எடுத்து ஷெர்லின் குக் பண்ணி கொடுத்தது. ஆக்சுவலாக அது நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணாங்க. பட் நீங்கள் அதெல்லாம் இக்னோர் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னோட பையன் வந்து, நான் இருக்கிறது மஸ்கட்டில் இருக்கிறேன். ஆஹ் என்னோட பையன் வந்து மெடிசன் படிச்சுட்ருக்கான் ஜார்ஜியாவில். ஸோ நானும் வந்து அந்த மாதிரி யோசிச்சிருக்கேன். அதாவது எக்ஸாம் டைம் மட்டும் யாராவது ஒரு பேரண்ட், ஏன்னா அவங்க வந்து வெளியில் இந்த மாதிரி ஃப்ளாட் எடுத்து ஷேர் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஸோ நான் வந்து யோசிச்சிருக்கேன், எக்ஸாம் டைமில் பசங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு. வெளியிலையும் வந்து food ஒரு செமஸ்டருக்கு எக்ஸாம் டைமில் மெஸ் food ஆர்டர் பண்ணப்போ அது பாதி நேரம் அது ஸ்பாயில் ஆயிடுது அவங்க வந்து வைக்கிற food அப்படின்னு சொல்லி பையன் சொல்லிட்டு இருந்தான். அப்போ நான் யோசிச்சிருக்கேன், எக்ஸாம் டைம் அட்லீஸ்ட் யாராவது ஒரு ஒரு பேரண்ட்டு போய் இருந்து குக் பண்ணி நம்ம பசங்க எல்லாருக்கும் கொடுத்தோன்னா நல்லா இருக்குமே. எக்ஸாம் டைம் அவங்க அட்லீஸ்ட்டு படிக்கிறதுக்காவது நம்ம குக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன் நான். டேக் கேர்ப்பா.
இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது ஒருத்தர் தான் சாம்பிளுக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆசை இருக்கும் எல்லாருக்குமே.
நிறைய பேர் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்கிறாங்க.
கொஞ்சம் காசு வந்து கொஞ்சம் அதிகமாக செலவாகுமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இல்லை இல்லை இன்னொருத்தவங்க ஃபாரினில் இருப்பாங்க, இங்கே சேர்த்துருப்பாங்க, இந்தியாவில் சேர்த்துருப்பாங்க, அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும்.
ஆ ம்
food தான் மெயினாக கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் அது அங்கே போய் காலேஜில் ஜாயின் பண்ண போயிருந்தோம்ல செல்லின்னு, அப்போவே வந்து அது பார்த்துட்டேன் நான். அந்த ஃபுட்டுக்காக பசங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் நார்மலாக சாதாரணமாக சொல்லிடலாம், ஒரு மீன் குழம்புக்காக இவ்வளோ தூரம் போனீங்களா, செஞ்சீங்களா, இவ்வளோ செலவு பண்ணீங்களான்ட்டு.
அதுக்காக வந்து
ஆனால் அந்த மூணு நாள் ரெண்டு நாள் இருந்தது வந்து அவளுக்கே ஒரு ஒரு மாதம் நாங்கள் கூட இருந்த மாதிரி திருப்தியாக இருந்தது.
இப்போ நிறைய பேர் கூட சொல்லலாம், சும்மா நீங்கள் என்ன சமைக்கிறதுக்கு தான் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நம்மளோட வாழ்க்கையே வந்து பசங்களுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அப்படி கிடையாது, சமைக்கிறதுக்கு தான் போகிறீங்கன்னு சொல்ல மாட்டாங்க யாரும். மெயினாக வந்து இதுதான், இது இதுக்காக ஃபுட்டுக்காகவா போகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இப்போ சின்ன வயசுலேருந்து அவளை வளர்த்துட்டோங்க நம்ம.
ம்
பதினேழு வயசாகுது, பதினெட்டு வயசு ஆக போகுது அவளுக்கு ஜனவரி வந்தால்.
இப்போ ஹோட்டலில் ரூம் எடுத்தால் கூட ரெண்டாயிரரூவா ரூம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நாலாயிரரூவா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரரூவா.
இல்லை ரெண்டாயிரம் ரூபா இல்லை, ரெண்டாயிரத்தி எட்நூறு ப்ளஸ்ஸு டேக்ஸு, அடுத்தது ஜிஎஸ்டி, இது எல்லாமே சேர்த்தா உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது.
ஆ டேக்ஸு
ஓகேவா?
இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரரூவா ஆயிரும் எப்படியும் டேக்ஸ் எல்லாம் சேர்த்தா.
ஆ மூவாயிரரூபா
இது வந்து உங்களுக்கு மொத்தமே நாலாயிரரூவா தான். நம்மளும் ரெண்டு பெட்ரூமு அந்த மாதிரி இருந்துக்கலாம், ஃப்ரீயாக ஹாலில் இருந்துக்கலாம், வசதியாக இருக்கும்.
கண்டிப்பாக
பசங்களும் வெளியே இருந்து வந்தாலும் நம்மளுக்கு
சேஃப்டியாக இருக்குது. ஹோட்டல்னால் என்னென்னா நம்மளுக்கு வந்து வெறும் காம்ப்ளிமெண்ட், வெறும் டிஃபன் மட்டும்தான் கிடைக்கும்.
ஆமாம், இது நம்ம சாப்பிட்றது.
அப்புறம் மத்தியானம் சாப்பிட்ணும், நைட்டு சாப்பிட்ணும். இப்படி அங்கே போய் ஹோட்டலில் சாப்பிட்றத விட நம்ம சமைச்சு கொடுத்தா நம்ம அம்மா கை தானே எதிர்பார்ப்பாங்க. இப்போ எனக்கே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து எழுபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. எனக்கு வந்து எங்கள் அம்மா கையில் செஞ்ச அந்த சொரா புட்டு, அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் குழம்பு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பஜ்ஜின்னு ஒன்று வைப்பாங்க, அதெல்லாம் ஃபேவரட் எங்கள் அம்மா கிட்ட. ஆனால் அதை போய் கேட்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வயசாயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை. நான் கேட்டுட்டேனேன்றதுக்காகலாம் அவங்க வந்து ரிஸ்க் எடுத்து செய்வாங்க. அதனால நான் கேட்க மாட்டேன். நான் நான் வந்து என்ன செய்வேன், இங்கே கொஞ்சம் நல்லா வெரைட்டியாக செஞ்சேன்னா எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன் நான்.
ம்.
அது வந்து ஆஃப் அன் ஹவர் தான் இங்கேருந்து போகிறதுக்கு, நம்ம கொடுத்துட்டு நான் உடனே வந்துடுவேன் நான். அந்த மாதிரி வந்து நம்மளுக்கும் ஆசை இருக்குதுல்ல. ஆனால் இப்போ வயசாகிறதுனால நம்ம எதிர்பார்க்க முடியல, அதுதான் உண்மை. எல்லாருக்குமே அவங்கவுங்க அம்மா கையால் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும் கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து வடகறி, இட்லி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய். இன்னைக்கு வந்து உங்களோட காஸ்டியூம் டர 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 டரன்.
இவர்தான் அவர், அவர்தான் இவர். இன்னைக்கு வந்து
என்னோட ஃபேவரட் ஷர்ட் இது இவங்களது.
ஆ
அதனால் இந்த ஷர்ட் கொஞ்சம் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் போட சொல்லுவேன்.
ஆமாம், இந்த பேண்ட்டு.
இந்த பேண்ட் ஃபேவரட் கிடையாது, இந்த ஷர்ட் தான் ஃபேவரட்.
ஆனால் இந்த பேண்ட்டு போட்டு இந்த சட்டை போட்டால் தான் ஆ அதுக்கப்புறம் இந்த தொப்பி மட்டும் நம்ம கலத்திடக்கூடாது, ஓகேவா?
நாங்கள் யூத்தாவே ஃபீல் பண்ணுறீங்களா?
இதை மட்டும் கலத்தாமல் இருந்தோம்னா அப்படியே இருக்கலாம். ஆனால் இதை மட்டும் கலத்திட்டா இன்னும் யூத் ஆயிடுவோம் நம்ம.
சரி, ஓகே, பை.
இவ்வளோ தூரம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லா சப்ஸ்கிரைபர், எல்லா பார்க்குற வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வாழ்த்தே நன்றியே சொல்கிறதில்ல, ஏதாவது ஒரு விசேஷம்னா மட்டும்தான் நன்றி சொல்கிறோம். நம்மளுக்கு இப்போ எட்டு லட்சத்துக்கு மேலே வந்து நீங்கள் வந்திருக்கீங்க.
தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் எப்போவும் எப்பவும் ஒன்றரை லட்சம் பேர் வந்து ரெகுலராக பார்க்குறீங்க. அதுவும் எட்டு லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் ஒன்றரை லட்சம் பேர் ரெகுலராக பார்க்குறீங்க. அதுவும் டெய்லி பார்க்குறதுனால எங்களுக்கும் டெய்லி வீடியோ போடணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் டெய்லி சொல்கிறதுனால நாங்களும் டெய்லி எவ்வளோ முடிஞ்ச அளவு நாங்கள் வீடியோ போடுறோம். ஓகேங்களா? ஓகே.
டெய்லி வந்து ஃபோனும் நான் மிஸ் பண்ணாமல் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்.
ஏதாவது ஒன்று ரெண்டு தான் மிஸ் ஆகுது ஃபோனு, ஓகேவா?
ம்
அதுவும் நான் வண்டியில் போகும்போது தான் மிஸ் ஆகுது. அதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
மிஸ் ஃபோன் மட்டும் மிஸ் பண்ணிடாத வண்டியில் போகும்போது. ஆ
ஃபோன் மிஸ் ஆகலைங்க, இந்த காட்டுப்பூச்சி தொல்லை தாங்க முடியல.
ஃபோன் மிஸ் ஆயிரும். ஃபோன் தான் எத்தனை ஃபோன் வாங்குறது?
சரி ஓகே, இந்தாங்க.
ஆ ஓகே, பாய்.
பாய் பாய்.
ஆ.